அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அபிமானம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல பொறாமையை புகுத்திட்டாங்க. ஸோ அபிமானம் பொறாமை ரெண்டு லிங்க் பண்ணி அது இருக்கக்கூடாதுன்னு ஞானதேவர் சொல்றாரே, அது என்ன என்ன அதை எப்படி எடுப்பது? ஸோ இதுதான் கேள்வி. ஸோ இங்க வந்து அபிமானம்னா என்னன்னா, தனக்கென ஒரு கருத்து, அடுத்தவர்களை பற்றியும் தன்னை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கருத்தை வச்சுக்கிட்டு அது இறைவனே வந்து சொன்னாலும் அவன் முட்டாளு, நான் நினைச்சதான் கரெக்டு அப்படின்னு இருக்கும் ஒரு குணத்துக்கு அபிமானம் என்று பெயர். இந்த அபிமானம் எப்படி பொறாமையாக மாறுது அப்படின்னு பார்க்கணும். இந்த பொறாமைனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பொறாமைக்கு கீழே காரணம் இரண்டு. ஒன்று வந்து இயலாமை. இயலாமைனா என்ன? உலகத்துல ஒவ்வொருவரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள்னு நம்ம சொல்லியாச்சு. இப்ப தனித்தன்மை வாய்ந்தவர்கள்னு சொன்ன பிறகு யார் யாரை கம்பேர் பண்றது? ஒருத்தன் முன்னேறான் பின்னேறான்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்ப இந்த ஒவ்வொருத்தனும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள்னு சொல்லிட்டா, அப்ப நான் தனித்தன்மை வாய்ந்தவன், அப்ப என்னுடைய தனித்தன்மையில நான் சூப்பரா அதை வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் என் தனித்தன்மையை இந்த உலகத்திலே வெளிப்படுத்தி அகங்காரம் இல்லாமல் ஆனந்தமாக நான் சென்று கொண்டிருந்தால் எனக்கு பிரச்சனையே இல்லை. அப்ப என் தனித்தன்மையில ஒரு சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு அதை கூட சரியா புரிஞ்சுக்காம நான் வந்து அதை பயன்படுத்தி ஆனந்தமா இல்லாம பக்கத்துல எட்டி பார்க்கிறேன். பக்கத்துல எட்டி பார்த்தா அவன் ஏதோ முன்னேறுற மாதிரி தெரியுது. உடனே இது வந்து பொறாமையா மாறி, அவன் மட்டும் எப்படி முன்னேறலாம், நான் இல்லை முன்னேறணும், நான் இங்கேயே இருக்கிறேனே, அவன் முன்னேறுகிறானே அப்படின்னு யோசிக்கிறான். இல்ல கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவன் எப்படி முன்னேறுகிறான் என்று நான் கற்றுக்கொள்ளலாமா? அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. அவன் முன்னேறுவது அவன் தனித்தன்மையில், நான் ஆனந்தமாக இருப்பது என்னுடைய தனித்தன்மையில். இதுல உயர்வு தாழ்வு என்பது இல்லை. ரெண்டு பேரும் வேற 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 இருக்கிற ரெண்டு பேரு இன்னொருத்தனை ஏன் கம்பேர் பண்ணணும், இன்னொருத்தனை பத்தி ஏன் சிந்திக்கணும்? ஏன்னா இவன் முன்னே இவன் இதுல ஆனந்தமாக திருப்தியாக நிறைவாக தன் இயல்பிலே அவன் இருந்து விட்டால் அங்க பார்க்க மாட்டான். அதான் நம்ம ஒண்ணு பார்ப்போம்ல, எப்ப வந்து எட்டி பார்ப்போம்? தான் திருப்தி இல்லாம வெறுமையா இருக்க இல்லாம இருந்தா அடுத்தவனை வந்து எட்டி பார்ப்போம். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், நம்மள மாதிரி தான் இருக்கானா, இல்லை அவன் முன்னேறானா? அப்ப எட்டி பார்க்கும்போது அவனுக்கு முன்னேறுற மாதிரி இவனுக்கு தெரியுது. உடனே இவருக்கு வந்து ஐயோ அவன் மட்டும் எப்படி முன்னேறலாம், அவன் இவனுடைய இயலாமையை போக்குறதுக்கு பதிலா அவன் முன்னேறாமல் இருந்தால் நல்லது அப்படிங்கிற ஒரு ஃபீலுக்கு பேர் தான் பொறாமை. அப்ப அதுக்கு மூல காரணம் என்ன? தன் இயல்பை ஆனந்தமாக ரசிக்க தெரியாமல் ஒரு சோம்பேறித்தனத்தால் அறியாமையினால் இயலாமையில் உட்கார்ந்து கொண்டு அடுத்தவன் முன்னேறுவதை பார்த்து வைத்தெரியும் வைத்தெரிச்சல் அடையும் ஒரு செயலுக்கு பொறாமை. இது ஒரு காரணம். ரெண்டாவது புரிதல். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்பேரே பண்ண முடியாது.
நான் நான் பாட்டு என் இயல்புல நான் ஆனந்தமா இருக்கிறேன், அவன் அவன் இயல்பிலே ஆனந்தமாக இருக்கிறான்னா இரண்டு வேற வேற. ஒரு நாயும் ஒரு பசுமாடும் கம்பேர் பண்ண முடியுமா? நான் பாரு, நான் என்னெல்லாம் கட்டி போட வேண்டாம், நான் கரெக்டா வீட்டுக்கு வந்துடுவேன், திருடன் வந்தா நான் குலைச்சிருவேன், நான் வந்து மலமூத்திரம் வந்தா வெளியில போய் குப்பையில போய் இருப்பேன், நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு இவனை பார்த்து கீழ்நிலையில் மாடு வந்து அவனை பார்த்து பொறாமச்ச, அவன்லாம் போயிடுறானே, அவனெல்லாம் பெட்ரூம்ல விட்டுறானே, நம்மளை வெளியில கட்டி போட்டுறானே, ஆஹ் ஏன்னா நமக்கு வந்து அவனை மாதிரி மலை மூத்திரத்தை வெளியே கொண்டு போய் பொண்ணு இருக்கிற இடத்துலயே இருந்துடுறோமே அப்படின்னு கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மாடு வேற, நாய் வேற, இது தனித்தன்மை வாய்ந்தது, அது தன்மை தன்மை, இதெல்லாம் கம்பேர் பண்ணி ரெண்டுக்கும் ஒரு ஒரு பார்த்து நீ முன்னேறு நான் முன்னேறு யோசிச்சோம்னா முட்டாள் தான் வேணும். இந்த மாடு என்ன பண்ணணும்? அது ஏற்கனவே பாசிட்டிவ் எனர்ஜி, லட்சுமி கடாட்சம். ஸோ அது புல்லை திங்க வேண்டியது, பாலை தர வேண்டியது, அவ்வளவுதான் அதோட வேலை. அதுல நிறைவா இருந்துட்டா முடிஞ்சு போச்சு. நாயோட வேலை என்ன? அது அதுல நிறைவா இருந்தா முடிஞ்சு போச்சு. ஸோ அப்படி இல்லாம இந்த நிறைவு அது தனித்தன்மை, இது தனித்தன்மை, இதுல கம்பேர் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா இவன் பாட்டு இவன் பாட்டு முன்னேறிட்டு இருப்பான், அவனை பாட்டு அவன் முன்னேறிட்டு இருப்பான். பார்த்தா வேணா ரசிக்கலாம், சந்தோஷப்படலாம், வே அது தவிர்த்து வேற என்ன இருக்கு? அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்று அப்படிங்கிற ஒரு ஃபீல் புரிதல் அவனுக்கு வந்துச்சாலும் பொறாமை இருக்காது. ஸோ ஒன்று இயலாமை, இன்னொன்று வந்து அனைத்தும் சமமே என்று ஒரு புரிதல் இல்லாததின் விளைவு இந்த பொறாமை வந்து விடுகிறது. இதற்கு காரணம், நான் முன்னேற வேண்டும், நான் தனி நான் மட்டுமே மேலே இருக்கணும், நான் உயர்வாக இருக்க வேண்டும், நான் கீழ்நிலைக்கு சென்றக்கூடாது அப்படின்னு ஒரு அபிமான ஸ்ட்ராங்கா இருப்பதின் விளைவு அது பொறாமையாக மாறிவிடுகிறது. சரி, இந்த அபிமானத்தை எப்படி எடுப்பது அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கிறணும், நம்முடைய அறிவு அப்படிங்கிறது எவ்வளோ லிமிட்டட். அதாவது அது என் அனுபவத்துக்கு, என்னுடைய தனித்தன்மைக்கு, என்னுடைய இயல்புக்கு ஏற்றவாறு ஒரு லிமிட்டட் அறிவு, லிமிட்டட் அனுபவம் தான் எனக்கு இருக்கு. இதை வைத்துக்கொண்டு நான் நினைச்சேன்னா இந்த உலகம் பூரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். நான் நினைத்தபடிதான் அவன் இருக்கணும், நான் நினைத்தபடிதான் இவன் இருக்கணும், நான் என் என்னுடைய எண்ணத்துக்கு எதிராக இவர்கள்லாம் செயல்படக்கூடாது, ஒவ்வொருத்தருக்கும் நான் ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்கேன். எல்லாம் பார்த்தா இங்க வந்து அந்த நான் என்கின்ற அந்த சுயநலத்துல உள்ள வந்து சுத்தி சுத்தி உக்காந்துட்டு இருக்கு. இதுல பெரிய பிரச்சனை என்னன்னா, தன்னுடைய இயல்பை கூட இந்த அபிமானம் மாற்றி விடுகிறது. தான் இயல்பை கூட கொச்சைப்படுத்தி விடுகின்றான். இப்ப நான் என் இயல்பை மறந்துட்டு அவனை மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டா நான் யாரை கேவலப்படுத்துகிறேன்? என்னை கேவலப்படுத்துகிறேன். எப்போது பொறாமை வந்ததோ அப்போதே புரிந்து கொள்ள வேண்டும், முதல்ல என்ன நான் கேவலப்படுத்திருந்தேன்.
இப்ப என்ன நாள் கேவலப்படுத்த போய் தானே நம்ம வந்து அங்க போய் ஆசைப்படுறோம். அப்ப ஏன் என்னுடைய இயல்பு ஒரு பொக்கிஷம், அதுல நான் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று நிறைவாக நான் இருந்து விட்டால் அதை நான் கம்பேரே பண்ண மாட்டேன், பொறாமையே வராது. அப்ப என் இயல்பிலே நான் நிறைவில்லை, என் இயல்பிலே நான் ஆனந்தமாக இல்லை, என் இயல்பையே நான் இலக்காரமாக நினைக்கிறேன், என்னையே நான் இலக்காரமாக நினைக்கிறேன், என்னையே நான் அவமதிக்கிறேன், அதன் விளைவு அடுத்தவனை பார்க்கிறேன். ஸோ அது பொறாமை எனப்படுகிறது என்று புரிஞ்சுக்கணும். அப்ப எனக்கு ஒரு பொறாமை வருது ஆஹ் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்தாலே என்ன நான் இகழ்றேன் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டா, இன்னொருத்தன் இகழலை, நம்மளை நாமளே இகழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டால் இந்த பொறாமை குணம் வெளியே வந்துவிடும். அடுத்து வரும்போது இந்த பொறாமை அப்படி இந்த அபிமானம் என்ன பண்ணும் அப்படின்னா, எந்த விஷயத்தையும் உள்வாங்காதுங்க. கண்டிப்பா அவர்களுக்கு உண்மை தெரியாது. உள் வாங்கினாதானே உண்மை தெரியும். நான் சொல்றத நீங்க உள் வாங்காம முடிவு பண்ணிட்டு இருப்பான். இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கும் போதே அபிமானம் உள்ள இருந்துச்சுன்னா அதை உள் வாங்காமையே அதுக்கு ஒரு எதிர் வந்துகிட்டே இருக்கும். உள் வாங்கணும், என்ன சொல்ல வர்றேன்னு புரியணும், அதை ப்ராசஸ் பண்ணணும், அதை கொண்டு போய் தன் இயல்போடு ஒத்து போக வைக்கணும், அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணணும் இது நமக்கு ஒத்து வருமா வராதான்னு. இதெல்லாம் எதுவுமே நடக்காது. இந்த அபிமானம் பெரிய ஒண்ணு இருக்கு இல்லையா, அது எப்படி அவர் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்காரு, அது கருத்து எதிராக ஒண்ணு வந்த உடனே டக்குன்னு வந்து அதை ஸ்டாப் பண்ணி அதை வழிமறித்து அதை உள்வாங்காம அப்படியே தடுத்து வெளியே விட்டுணும். அதுதான் அபிமானத்தோட மிகப்பெரிய ஒரு கொடுமை. ஸோ அப்ப என்ன பண்ணோம்னா, நம்மளால எந்த ஸ்டேஜ்ல இருக்கிறோமோ அந்த ஸ்டேஜை விட்டு கீழே தான் போக முடியுமே, அந்த ஸ்டேஜை விட்டு மேலேயே போக மாட்டோம். நான் சொல்றது இன்பத்தில், ஆனந்தத்தில், நிம்மதி, பணத்துல முன்னேறதை நான் சொல்லலை, எல்லாத்துலயும் அப்படிதான் இருப்போம். ஏன்னா உள் வாங்க மாட்டேன்ல, எதையுமே நான் உள்வாங்க மாட்டேன். நான் என்ன நினைச்சிருக்கேன், எனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு நானா ஒண்ணு கற்பனை பண்ணி நானா ஒண்ணு டிசைட் பண்ணிக்கிட்டு அதுக்கு எதிராக எது வந்தாலும் அதை தடுத்து அவமதிச்சுட்டு கொண்டுட்டு தான் இருப்பேன் இந்த அபிமானி. அப்ப அதனால என்ன ஆகும், முன்னேற்றம் என்பது அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட முன்னேற முடியாது. ஏன்னா கீழே வேணா போயிட்டு இருக்கலாம், கீழே போயிட்டு கூட அதையும் ஏற்றுக்கொள்ளாமல் நான் வந்து அப்படியே கரணா முன்னேறிட்டு இருக்கேன் அப்படின்னு ஏமாத்திட்டு இருப்பது. அப்ப இந்த அபிமானம் என்ன பண்ணும்னா, எந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ள விடாது, எந்த விஷயத்தையும் உள்வாங்க விடாது, எந்த விஷயத்திலும் ஒரு உண்மையை புரிந்து கொள்ளாமல் நான் நினைத்ததே சரி என்று தவறாக புரிந்து கொண்டு இருக்கிற இடத்திலேயே நின்று கொண்டிருக்கும் ஒரு அபிமானம் என்பதை புரிந்து கொள்ளணும். அப்ப அபிமானம் எடுத்துட்டோம்னா உள்வாங்கு, நீங்க மறுக்கலாம், தப்புன்னு நினைக்கலாம், எப்போ உள்வாங்கணும், ப்ராசஸ் பண்ணணும், ஈகோ இல்லாம ப்ராசஸ் பண்ணணும். அது கூட தவறுன்னு சொல்ல வேண்டியதில்லை, இது எனக்கு ஒத்து வராது, இன்னொருத்தருக்கு ஒத்து வரலாம் இல்லையா? இன்னும் ஒவ்வொருத்தரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள் அல்லவா? இந்த இயல் என்னுடைய இயல்புக்கு இது ஒத்து வராமல் போகலாம், ஆனால் இது நன்றாக தான் இருக்கிறது அப்படின்னு போயிட்டோம்னா பிரச்சனையே இல்லை. ஆனா இந்த அபிமானி எனக்கும் ஒத்துராது, உலகத்துல யாருக்கும் ஒத்து வராது, இதெல்லாம் பிராக்டிக்கலுக்கு சாத்தியமே இல்லை, சும்மா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு அபிமானம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விஷயத்தை உள்வாங்காமல் இருப்பதன் விளைவு அபிமானம் மேலோங்குகிறது. அப்போ ஒரு விஷயம் அபிமானத்தை உடைச்சாதான் உண்மை என்னன்னே புரியும். ஸோ அப் அதுக்கப்புறம்தான் நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷனே கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதனால் அபிமானம் ஒரு அசுர குணத்தில் மிக கொடிய அசுர குணம். அதுல என்ன சொல்லுவாருன்னா, அபிமானி வந்து ரௌத்திர நகரத்துக்கு சென்று விடுவான்னு சொல்லிடுவார். அப்ப இருக்கிறதுலே நரகமே ஒரு கொடுமை, அதை விட மிக கொடுமையான ஒரு நரகத்துக்கு போய் சென்று விடணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அபிமானி அவ்வளவு கஷ்டப்படுவான்னு அர்த்தம், அவ்வளவுதான். அதை வேற அந்த கஷ்டத்தை கூட காட்டிக்காம அது அதை விட கஷ்டம். இப்ப எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னா ஐயோ நான் கஷ்டப்படுறேன்னா அது ஈஸி. ஆனா அந்த கஷ்டத்திலையும் நான் வெளியில வந்து சிரிக்கணும்னா ஏற்கனவே ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்தை வெளிக்காட்டக்கூடாதுன்ட்டு நடிக்கிறது அதை விட கஷ்டம். ஸோ அதை தான் அவர் சொல்றாரு வந்து அபிமானி வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துக்கு ஆளாவான், ஸோ மிகப்பெரிய நரகத்தில் இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஏன்னா அந்த கஷ்டத்தை கூட அங்கீகரிக்கிறது இல்லை, அந்த கஷ்டத்தை கூட ஏற்றுக்கொள்ளுது இந்த அபிமானம் வந்து. ஸோ அப்புறம் மேல பெரிய அடி விழும்போது தான் தெரியும். ஸோ அதனால வந்து மிகவும் கஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய, முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய, அடுத்தவர்களை இழிவாக நினைக்கக்கூடிய, அடுத்தவர்களின் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய இந்த அபிமானத்தை நான் கொல்லக்கூடாது. இது என்னுடைய இயலாமையினால், என்னுடைய உலகம் பூரா சமநிலை என்கின்ற ஒரு தத்துவத்தை அறியாமையின் விளைவாக நான் இந்த அபிமானத்தை கொண்டு வந்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு இந்த அபிமானத்தை விட்டு வெளியே வந்தால் நிம்மதியாக இருக்கலாம். ஸோ இது என்னுடைய பதில்.